Hello friends, welcome to Malar New TNPSC. So நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஸோ இந்த பூமியில் எல்லாருக்கும் ஒவ்வொரு விதத்துலேயும் ஒரு கஷ்டம் இருக்கும், மனசில் கவலை இருக்கும். ஸோ அந்த கவலை நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அடுத்த ஸ்டேஜு நம்ம போக முடியாது, நாம் நம்மளுடைய சந்தோஷத்தை இழந்துருவோம். ஸோ அதுக்காக ஒரு குட்டி ஸ்டோரி சொல்கிறேன் நண்பா. மனசில் எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் கவலையை ஃபஸ்ட்டு விரட்டுங்க. அப்போ தான் லைஃப்பில் நமக்கு ஒரு சின்ன சின்ன சந்தோஷம் கிடைச்சாலும் அதை நம்மளால் அனுபவிக்க முடியும். ஓகேங்களா? ஒரு காட்டில் ஒரு சிங்கம் இருந்துச்சு. அந்த சிங்கம் எதுக்கெடுத்தாலும் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. நான் எவ்வளோ பலசாலியாக இருந்தாலும், என் நகம் என் பல்லு எவ்வளோ ஷார்ப்பாக இருந்தாலும் காலையில் காட்டு சேவல் கத்துறதை கேட்டாலே எனக்கு பயமாக இருக்குது. அது மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அந்த சிங்கம் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்போது அந்த வழியா ஒரு யானை சோகமா தன்னோட காதை ஆட்டிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. அந்த சிங்கம் அந்த யானைக்கிட்ட போய், யானையே, நீ ஏன் இவ்வளோ சோகமா இருக்க? உன் பக்கத்துல எந்த விலங்கும் உன்னை தொந்தரவு பண்ண வராதே. அதுக்கு அந்த யானை சொன்னுச்சு, என் காதுகிட்ட குளவியா பறக்குது. அந்த குளவி என் காதுக்குள்ள போய் கடிச்சிருச்சுன்னா எனக்கு உயிரே போயிடும். அதனால தான் என் காதை ஆட்டிக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னுச்சான். இதை கேட்ட சிங்கத்துக்கு அப்போதான் புரிய வருது, இவ்வளோ பெரிய உடம்பு உள்ள யானையே கவலையா இருக்கு, அப்போ பூமியில உள்ள எல்லாருமே ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு கவலைப்பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க போல அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டே அந்த சிங்கம் அந்த இடத்தை விட்டு போயிடுது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நாம கவலைப்பட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில நாம சந்தோஷத்தை இழந்துடுவோங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் நினச்சி லைஃப்பில் நம்ம கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு கிடைக்க வேண்டிய சின்ன சின்ன சந்தோஷம் கூட நமக்கு கிடைக்காமலே போயிடும், அனுபவிக்காமலே போயிடுவோம் நண்பா. ஸோ கவலைகளை விட்டு ஒழிச்சிட்டு அப்பப்போ நமக்கு கிடைக்கிற விஷயங்களை வச்சு நம்ம சந்தோஷத்தை அடைய கற்றுக்கணும் நண்பா. ஸோ தன்மானத்தை இழந்து எதையும் அடைய வேண்டும் என்ற அவசியமில்லை. எந்த இடத்தில் நம்மை வைக்கிறார்களோ அதே இடத்தில் அவர்களையும் நாம் வைத்து விட வேண்டும். உறவுகள் முக்கியம்தான், ஆனால் தன்மானம் அதைவிட முக்கியம் இல்லையா? அடுத்தவன் என்ன பண்றான்னு யோசிக்காத நண்பா, அடுத்து நீ என்ன பண்ணலான்னு யோசி. ஒரு ஆட்டால வழிநடத்தப்படும் சிங்கங்களின் படைக்கு நான் அஞ்சவில்லை, ஒரு சிங்கத்தால் வழிநடத்தப்படும் ஆடுகளின் படைக்கு நான் அஞ்சுகிறேன்.
ஸோ கவலையை விரட்டுங்க நண்பா. உனக்கு நீ மட்டும்தான், யாரையும் எதிர்பார்க்காம உன்னுடைய இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டே இரு. ஒரு நாள் வெற்றி நிச்சயம். உங்கள் ரகசியத்தை உங்களாலே காப்பாற்ற முடியாத பொழுது எந்த நம்பிக்கையில் அடுத்தவரிடம் அதை சொல்கிறீர்கள் நண்பா? ஒன்று முக்கியம் என்றால் தோல்விக்கே அதிக வாய்ப்பு என தெரிந்தாலும் அதை நீங்கள் செய்ய வேண்டும். வேலையிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, நீங்கள் எவ்வளவு புத்திசாலியாக, திறமைசாலியாக, அழகாக இருக்கிறீர்கள் என்பது முக்கியமில்லை. நல்ல பண்புடைய மனிதராகவும் இருக்க வேண்டும் நண்பா. நாம வச்சு செய்யணும்னு நினைக்கிற ஆளை ஒண்ணுமே செய்யாம விடுறது கூட மெச்சூரிட்டி தான். பாவம் பொழைச்சி போகட்டுமே. ஸோ எவன் என்ன நமக்கு என்ன, எவன் என்ன சொன்னா நமக்கு என்ன அப்படின்னு அடுத்தடுத்து என்ன பண்ண போறோம் அதை மட்டும் யோசிங்க. வெற்றி தான் நண்பா. வாழ்க்கையில நமக்கான நேரம் கண்டிப்பா ஒரு நாள் வரும். அதுவரை சில விஷயங்களை பொறுத்து கொண்டு தான் ஓடணும். யாரா இருந்தாலும் சொந்தமா உழைச்சா மட்டும்தான் முன்னேற முடியும் நண்பா. ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தவனை நம்பி உன் வாழ்க்கையை இழக்காத. நம்ம விரும்பினது கிடைக்கல கிடைக்கல அப்படின்னா அதை விட்டு ஒதுங்கிடாத. எதிர்த்து போராடு. ஒரு நாள் ஏதோ ஒரு வகையில அது உன்னையே வந்து சேரும். எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ கற்றுக்கொள். எந்த ஏமாற்றமும் இருக்காது. இங்க யாரு நல்லவன் யாரு கெட்டவன் இதெல்லாம் ஒருத்தன் பேசுறதுல இல்லைங்க, அவன் செய்யற செயல்ல தான் இருக்கு. ஸோ லைஃப்ல ஏதாவது செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா உடனே செஞ்சிடணுங்க. பொறுமை உன் ஆசையே அடிச்சிடும். அதுக்காக ரொம்ப பொறுமையாகவும் இருக்கக்கூடாது. அடுத்த நிமிடம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை தான். இருந்தாலும் நம்ம போராட்டத்தை கைவிடக்கூடாது. போராடிக்கிட்டே இருக்கணும். வாழ்க்கைன்றதே ஒரு போராட்டம் தானே. இங்கு போராடினால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். ஸோ நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு லைஃப்பை வாழணும் அப்படின்னா நிறைய போராட்டத்தை நம்ம சந்திச்சு தான் ஆகணும். ஏதோ ஒரு லைஃப்பை போன போக்கில் வாழ்ந்துட்டு போகலாம் அப்படின்னா நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ ஆசைப்பட்ட மாதிரி பிடிச்ச மாதிரி ஒரு லைஃப்பை நம்ம வாழணும் அப்படின்னா போராட்டம் என்றது அவசியம் தானே. வெற்றியோ தோல்வியோ இங்கே முக்கியம் இல்லை நண்பா. இங்கே தொடர்ந்து போராடுறது தான் முக்கியம். ஸோ எல்லாத்தையும் இழந்தவனுக்கு தனிமையே சொர்க்கம் தானே. ஸோ நல்லா படிக்கிறவனை விட உன்னால் முடியாது, நடக்காது என கேட்டு கேட்டு வாழ்ந்தவங்க தான் பெருசாக சாதிக்கிறாங்க. நல்லவனாக இருக்கலாம், ஆனால் ரொம்ப நல்லவனாக இருக்கக்கூடாது. சீக்கிரமே ஏமாத்திடுவாங்க. ஸோ வாழ்க்கையில் நிறைய கவலைகள் எல்லாருக்கும் இந்த பூமியில் இருந்து கொண்டு தான் இருக்கிறது நண்பா. ஸோ இப்போ நான் சொன்ன ஒரு குட்டி கதையிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you, thank you for வாட்சிங்.